இங்க பாருங்க, இதுதான் வந்து மூணாவது மாசத்துக்குள்ள ஸ்கேன் ரிப்போர்ட். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து அக்கா நீங்க மாசமா இருக்கீங்க, அதை பத்தி வந்து அப்லோட் வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நேற்று தான் நாங்கள் வந்து மூணாவது மாசத்துக்குள்ள ஸ்கேனை வந்து எடுத்துட்டு வந்துட்டோம். செவ்வாய்க்கிழமை தான் நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் காட்ட முடியும். ஆனால் இருந்தாலும் வந்து ஸ்கேன் எடுக்கிற டாக்டர் நாங்கள் கேட்டோம், அவங்க ரொம்ப நல்லா இருக்கு, குழந்தையோட துடிப்பு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்னும் வந்து டாக்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் காட்டிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் கேட்கும்போது அவங்களும் இன்னும் சில டீட்டெயிலாம் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் உங்களுக்கு வீடியோஸ் போடுறோம். இங்கே பாருங்க, இதுதான் வந்து மூணாவது மாசத்துக்குள்ள ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மானிட்டரில் வந்து அழகாக காட்டியிருந்தாங்க, அதில் வந்து நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அஞ்சாவது மாசத்துல தான் வந்து குழந்தையோட உருவம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இதில் வந்து பேர் இல்லை, பழைய ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி போன வீடியோலையும் சொல்லியிருந்தாங்க, இதுலையும் சொன்னாங்க. இங்கே பாருங்க, என்னுடைய பேர் வந்து இதில் போட்டிருக்கு பாருங்களா. இது வந்து பழைய ரிப்போர்ட்டு, ஷீலோட பேரே இல்லை அப்படின்னு சொல்லி போன வீடியோலையும் சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்க, என் பேர் போட்டிருக்கு, டேட் இங்கே போட்டிருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து புது ரிப்போர்ட் தான். எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த ரெஜிஸ்டர் நம்பர் 2016 அப்படின்னு சொல்லி போட்டிருந்தா, அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா டேட் இருக்குது. அந்த டேட் யாருமே பார்க்கல. அந்த ரெஜிஸ்டர் நம்பர் 2016 பார்த்தீங்க, அதை மட்டும் கேட்டுட்டு பழைய ரிப்போர்ட்டு பழைய ரிப்போர்ட் 2016 யாரோ எடுத்த ஸ்கேனை கொண்டு வந்து இப்போ புதுசு மாதிரி இப்போ காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுக்கு கீழே டேட் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துருக்கலாம் இல்லையா? ரெண்டாவது மாதத்துக்கு நாங்கள் தடுப்பூசி போட்டிருந்தோம். தடுப்பூசி போட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படி ரெண்டாவது மாதத்துல நீங்கள் வந்து தடுப்பூசி போடலாம், நாலாவது மாதம் அந்த மாதம் தான், அது குழந்தைக்கு தான் தடுப்பூசி போடுவாங்க, உங்களுக்கு போடவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று புரிஞ்சுக்கங்க, நான் ஹாஸ்பிட்டலில் காட்டுறது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நான் காட்டிட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் யாராவது ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட நீங்கள் தாராளமாக நீங்கள் கேட்டு பாருங்க. நிறைய கமெண்ட்ஸ் அப்படியே வந்துட்டு இருக்கு. ஒரு சில பேர் கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, மாசமாகங்களுக்கு ஊசியே போட மாட்டாங்க, குழந்தைக்கு தான் போடுவாங்க, பெரியவங்களுக்கு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ண. எது எதுக்கு தான் விளக்கம் கொடுக்குறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. 4 நாளைக்கு முன்னாடி ஹோம் டூர் வீடியோஸ் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டி நிம்மதி சந்தோஷமா இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டில் இருந்து கூட நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமா இருக்கிறீங்க, ரொம்ப அப்படி இருக்கும்போது இந்த வீடை நீங்கள் காட்டியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அதில் ஒருத்தர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்கள் வீடியோ காட்டி எதுவுமே நீங்கள் மாற்றல, அப்படியே நேச்சுரலாக இருக்கிறத காட்டி அப்படியே வீடியோ எடுத்தீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, எங்களுக்கு இதுவே போதுங்க, நீங்கள் சீக்கிரமாக வந்து புது வீடு கட்டி சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி எனக்கு தெரிவிச்சிட்டு, கண்டிப்பாக வந்து நீங்கள் நடக்கிறது வந்து சீக்கிரமாக வந்து எங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. இந்த வீட்டில் நாங்கள் இருந்தால் கூட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்னன்னா சொந்தக்காரங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு பொறாம, அவங்க தான் எங்கள் மேலே வந்து கொஞ்சம் பொறாமப்பட்டுட்டு அப்படி இப்படின்னு இருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. செவ்வாய்க்கிழமை நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். ஸ்கேன் எடுத்துட்டோம் இல்லையா, மூணாவது மாதத்துக்குள்ள ஸ்கேன் எடுத்துட்டோம். செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டல் போயிட்டு அடுத்த வீடியோவில் வந்து என்ன டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாய்.